இது நீதியும் இல்லை, இது விரைவான இதுவும் கிடையாது, இது ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது. இந்த மாதிரி கொடு லைஃப் சென்டென்ஸ் இல்லை, டெத் சென்டென்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. வெளில வச்சு பெனால்ட்டி அவங்களுக்கு எப்படின்னா
ம். மரண தண்டனை கொடுக்கப்படுகின்ற நாடுகள் இன்னமும் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த பலாத்காரங்கள், பெண்கள் மீதான வன்முறைகள் நடக்கிறதே இல்லையா?
நடக்கிறதே இல்லைன்னு ஒன்றும் இல்லை. அவங்க வீட்டில் அவங்க குழந்தைக்கு நடக்குதுன்னு வைங்களேன், உங்க பொண்ணு ஏன் போச்சு அப்படின்னு ஒருத்தன் வந்து கேட்கும் போது தான் அவங்களுக்கு அது வலிக்கும். அடுத்தவங்க வீட்டு பிள்ளை எப்படி ஒரு பொண்ணு, அதுவும் முஸ்லீம் பொண்ணு, இந்த இடத்துல போயிட்டு உட்கார்ந்து இந்த இடத்துல நீங்க ஒரு மேல் உங்க முன்னாடி நான் அப்படி உட்காந்து பேசலாம், இதுவே எத்தனை பேருக்கு எரியும் தெரியுமா? அதெல்லாம் எவ்வளவு பெரிய மேல் சானிஸ்டிக்ஸ் தெரியுமா?
ம்.
மேல் சானிஸ்டிக்ஸ் விடுங்க, நிறைய பேரு செக்ஸ் எஜுகேஷன்னா பெட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நடந்து முடிச்சவனை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பாடம் எடுத்தா வேலைக்கு ஆகாது. அவன் பண்ணிட்டான். இதுக்கு ஒரு பொண்ணுக்கு நீதி வேணும்னா அது வேற. ஆனா ஆரம்பத்துல இருந்தே நம்ம வளர்க்கும் போதோ இல்ல இந்த மாதிரி தவறு பண்ற அளவுக்கு துணிவான்னு தெரிஞ்சிட்டாலோ செக்ஸ்ன்ற ஒரு வேர்டு இருக்கிறனால அது வந்து தப்பா பார்க்கப்படுது. செக்ஸ்னாலே அது வந்து ஜெண்டரை குறிக்கிறது, ஆண் பெண்ணுன்ற ஒரு பாலினத்தை குறிக்கிறது.
ம்.
அது அது கூட புரிஞ்சிக்க தெரியாம செக்ஸ்ன்னோன
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு ஆசிரியர் Jameema அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். கொல்கத்தால ஒரு மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இப்போ அதோடைய தீர்ப்புகள்லாம் வெளியே வந்திருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அரிதிலும் அரிதான வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு அவருக்கு தண்டனையாக ஆயுள் தண்டனை, அதுபோல் ஐம்பதாயிரம் அபராதம், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய குடும்பத்தினருக்கு பதினேழு லட்ச ரூபா இழப்பீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆகஸ்டில் நடந்தது. விரைவாகவே இந்த விசாரணை நடத்தப்பட்டு குற்றத்திற்கான ஒரு தண்டனையை வழங்கியிருக்கிறாங்க. இது அந்த குற்றஞ்சாட்ட அதாவது பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கான நீதியாக நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நீதியும் இல்லை, இது விரைவான இதுவும் கிடையாது, இது ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது. இது எல்லாமே வந்துட்டு நிறைய நிர்பயால நிர்பயா கூட வந்து ஸ்டார்டிங் கிடையாது, முன்னாடியில இருந்தே இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நிர்பயா வந்து ஒரு காமன் பிளேஸ்ல நடந்து ரொம்ப அந்த குடலெல்லாம் வெளில வந்து அப்படி பார்த்தனால, அதுவும் அந்த இடத்துல அவனோட அவளோட ஃப்ரெண்டு இருந்தனால அவங்களோட கேஸ் வெளில வந்துச்சு, பார்த்தவங்கெல்லாம் வெளில வந்தாங்க. இல்லைன்னா அந்த பொண்ணு யாரு என்ன பண்ணானே தெரியாம போயிருக்கும். அவங்களோட அந்த பேரே கூட வெளில சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு அந்த பொண்ணை வந்து சேவ் பண்ணி அந்த கேஸை வந்து சால்வ் பண்ணாங்க. இப்போ இந்த பொண்ணுக்குமே வந்து சடனாலாம் நீதிலாம் கிடைக்கல, இது இப்போ கிடைச்சது நீதியும் கிடையாது. அந்த அ யா இவங்க தான் வந்துட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. அந்த குற்றவாளி வந்து கூண்டுல இருந்துட்டே கூட இதுல நெறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் ஏன் புடிக்கல? இதுல வந்து அதிகாரிலாம் இருக்காங்க. அ ஐபிஎஸ்ஸோ, ஐஏஎஸ்ஸோ கூட இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஏன் அவங்களெல்லாம் இது பண்ணலன்னு சொல்லிட்டுலாம் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நான் இல்ல, நான் இல்லன்னு தன்னை காப்பாத்திக்கிறத விட, இதுல நெறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தான் நெறைய சொல்லியிருக்காரு. இ இது வந்து இவரு மட்டும் புடிச்சிட்டு இந்த மாரி வந்துட்டு அவருக்கு டெத் சென்டென்ஸே குடுத்தாலும், அது நீதியே கிடையாது. எத்தன பேர் இருக்காங்க அதுக்குள்ள? என்ன ஆயிருக்கு? அ வெறும் வந்து அந்த பொண்ணோட அ டெஸ்டிங்ல வந்துட்டு அந்த செமன்ஸ் யார் யாரு இருக்கு அப்படின்னு மட்டும் தான் பார்த்துருக்காங்க. பைட் மார்க்ல அந்த சலைவா டெஸ்டிங் எடுத்தாங்களான்னு தெரியல. ஸோ இன்வெஸ்டிகேஷன் போனா அந்த பொண்ணோட அ நெயில்ல கூட என்னென்ன டிஷ்யூஸ் இருக்கு, அந்த டிஷ்யூஸ் எந்தெந்த டிஎன்ஏ, எத்தனை டிஎன்ஏ இருக்கு அதுக்குள்ள, எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவோ பார்க்கலாம் இன்டெப்த்தா. இந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸில் இருக்கிற த்ரெட்டுல இருந்து கூட எடுக்கலாம், எவ்வளவோ பண்ணலாம். இன்னும் வந்துட்டு டோட்டலா யாரு என்ன அப்படிங்கிறது ஃபுல்லா கண்டே பிடிக்கல இன்னும்.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் அந்த சட்டம் சார்ந்து சில விஷயங்கள், அல்லது விசாரணை சார்ந்து சில விஷயங்கள சொல்றீங்க. ஒரு தண்டனை, அதாவது நீங்க இப்போ ஏற்கனவே அவங்க வழங்கப்பட்டிருக்கபடி பார்த்தா, இப்ப இவர் தான் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு ஆள தீர்மானிக்கிறாங்க. அவர் குற்றவாளியாக இருந்து இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறத, இது வந்து ஒரு நீதியா பார்க்குறீங்களா? அந்த கோணத்துல நான் கேட்கிறேன்.
இந்த மாதிரி கொடு லைஃப் சென்டென்ஸ் இல்லை, டெத் சென்டென்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. வெளில வச்சு பெனால்ட்டி அவங்களுக்கு எப்படின்னா தூக்குல போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு what ever எதுனாலும் அவங்கள வந்துட்டு இந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை எலக்ட்ரிக் சேர்ஸ் வைப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பப்ளிக்கா எல்லாரும் முன்னாடியும் அவங்க துடிச்சு சாப்பிட்றத பார்க்கணும். அப்பதான் இப்படி பண்ணா இப்படி நடக்கும் அப்படின்ற பயம் இருக்கும்.
இப்போ அந்த லைஃப் சென்டென்ஸ்ங்கிறது ஒரு போதுமானதா இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க.
அப்போ ஆ அந்த மாதிரி அவங்கள சும்மா ஆயுள் முழுக்க அவங்க உள்ளே இருக்கணும்னா ஏன் ஜெயில் பத்தி எவ்வளோ படம் இருக்கு நம்மளுக்கு தெரியாதா? உள்ள வந்துட்டு பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்காங்க அவங்கவுங்க. கஞ்சா உள்ள வந்து யூஸ் பண்றதா இருக்கு, சரக்கு உள்ள போகுது, ஃபோன்ஸ் யூஸ் பண்றாங்க, உள்ள உட்காந்துட்டு சின்ன சின்ன பசங்கள்லாம் போறாங்கல்ல, அவங்கள அபியூஸ் நடக்குது, மேல் டு மேல் அபியூஸ்லாம் உள்ள நடக்குது, எவ்வளவோ ஜெயில்ஸ்குள்ள நடக்குது. ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்க வந்து வேலை வேலைக்கு சாப்பிட்டு நல்லா தெம்பா தான் இருக்காங்க. அவங்களுக்கு சென்டென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கடுமையா கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு பப்ளிக்ல வச்சு அவங்களுக்கு டெத் பெனால்ட்டி அந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
ம். இல்ல, இப்போ கடுமையான சட்டங்கள் குற்றத்தை குறைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப காலமா இங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க சொல்ற மாரி பார்த்தாலும் மரண தண்டனை கொடுக்கப்படுகின்ற நாடுகள் இன்னமும் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த பலாத்காரங்கள், பெண்கள் மீதான வன்முறைகள் நடக்கிறதே இல்லையா?
நடக்கிறதே இல்லைன்னு குறை குறைஞ்சு இருக்கு கம்பேரிட்டிவ்லி மற்ற ஊருங்களை கம்பேர் பண்ணும்போது.
ம்.
ஒன்று உள்ளேயே வச்சிருக்கணும், பொண்ணை அடக்கி உள்ளேயே வச்சிருக்கணும். அந்த மாதிரி பண்ணா குறையும். அப்படி இல்லைன்னா நீ வெளியில போ, தப்பு பண்றவன் நாங்க கடுமையா தண்டிச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு சில நாடு இருக்கு. ஸோ இது ரெண்டு இடத்துல தான் குறைஞ்சி இருக்கும். மற்றபடி நாங்கள் ஓப்பனாக ஜாலியாக வெளியிலையும் போவோம், அதே நேரம் தண்டனையும் அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற நாட்டில் அதிகமாக தான் இருக்கும்.
தமிழ்நாட்டிலயும் சரி, அல்ல இந்திய அளவுலயும் சரி. இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு வச்சுட்டா கூட, இப்ப அடிக்கடி நம்ம வந்து பலாத்காரங்கள் சார்ந்து, பாலியல் சீண்டல் சார்ந்து இந்த மாதிரியான செய்திகள் நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. இது இப்போதான் வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இல்லை அது ரொம்ப காலமாக நடக்குது, இப்போதான் வெளியே வருது, ரெண்டு பார்வையும் வைக்கப்படுது. இப்போ நீங்கள் ஒரு ஃபீமேலாக இந்த விஷயத்தை வந்து எப்படி பார்க்குறீங்க? இப்போதான் அதிகரிச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை இப்போதான் வெளியே வருதுன்னு பார்க்குறதா?
இப்பதான் சோசியல் நெட்வொர்க் இருக்கு. இப்பதான் நம்மளுக்கு யூடியூப் எல்லாருக்கும் எல்லார் கையிலயும் இருக்கு. இப்பதான் அ குழந்தைங்க கூட கையில வச்சு ஃபோன் நோண்டிட்டு இருக்குதுங்க. எல்லாரும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றாங்க. மீம்ஸ்ல ஒரே மீம்ல வந்து இதுதான் நியூஸ்ன்னு இன்னைக்கு நியூஸ்ன்னு போட்டு விட்டுறாங்க. ஸோ எல்லார் கையிலயும் ஃபோன் இருக்கு. எல்லாருக்கும் நெறைய தெரிய வருது. ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்கள்ட்ட அதிகமா பாஸ் ஆயிடுது. முன்னாடி வந்து அ ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்கள்ட்ட அ போறதே கம்மியா இருந்தது. இன்னும் என்னன்னா, ம மத்தவங்களுக்கு வெளியில தெரியாமலே மறைச்சிடுவாங்க. இது வந்து ஐயோ! நம்ம பொண்ணுக்கு கெட்ட பேர் வந்துரும் வெளில சொன்னா. அ அவன் என்னமோ பண்றான். ஆம்பள பிள்ளை அப்படிதான் பண்ணுவான். பொம்பள பிள்ளைக்கு இப்படி ஆனா என்ன? நம்ம தான் நம்ம இத ஒழுங்கா இருக்கணும். நம்ம வந்துட்டு இப்படி நடந்துருச்சு. வெளில சொன்னா நம்மளுக்கு யார் பையன் குடுப்பான்? அ மாப்பிள்ளை கிடைக்காது. ஸோ ஒளிச்சு மறைச்சு வச்சிடலாம் அப்படின்னு ஊர காலி பண்ணி வேற ஊருக்கு போனவங்கலாம் இருக்காங்க. டோட்டலா அந்த வேலைய விட்டவங்க இருக்காங்க. அந்த பிள்ளைய டோட்டலா அ எப்படி சொல்றது? ஒரு இதுக்காக பிரைடுக்காக அந்த பொண்ண வந்து வெளியில வந்து தெரிஞ்சா அசிங்கமாயிடுமே! நம்ம குடும்ப பேர் போயிருமேன்னு கொன்னவங்கலாம் இருக்காங்க. ஸோ அத வெளியிலயே கொண்டு வரல அப்பல்லாம். அப்படியா வெளியில வந்தாலும் நாலு பேரு, நாற்பது பேர தாண்டி போனது கிடையாது. இன்னைக்கு நாலாயிரம் பேரு, நாலு லட்சம் பேர தாண்டி போகுது. அவ்வளோதான்.
ம். இல்லை, குறிப்பாக நீங்களே ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போதான் பெண்கள் வந்து இப்படி வெளியே சொன்னால் இந்த மாதிரி தடைகள் வருது அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்களா?
அதனால தெரியுது.
குறிப்பாக இங்கே வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு அறுபது பேருக்கு மேலே இப்போ கேரளாவில் கூட பார்த்தோம், அறுபது பேருக்கு மேலே பாலியல், அதாவது ஒரு பெண்ணை வந்து பாலியலாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வெளியே சொல்கிறதுக்கே ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில் சொல்கிறாங்க, தான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டோம், இப்படி பல இப்படி சீண்டலுக்கு உள்ளாக்கிட்டோம். இதை வெளியே சொல்கிறதுக்கு ஏன் தடைகள், இங்கே என்ன தடைகள் இருக்கதா நீங்கள் பார்க்குறீங்க?
பேரண்ட்டுக்கு கெட்ட பேர் வந்துரும். நம்மளுக்கு வந்துட்டு நாளைக்கு ஃபியூச்சர் இருக்காது. நம்மள ஸ்டடீஸ விட்டு நிறுத்திருவாங்க. ஆ நம்மளுக்கு அவ்வளோதான் லைஃப் முடிஞ்சிடும். நம்மள பார்க்கிறவங்களோட கண்ணோட்டம் வந்து நம் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்ப்பாங்களான்னா அப்படி கிடையாது. அந்த பொண்ணோட அ தாட். அ நம்மள வந்துட்டு ஒருவேள நம்மளும் வந்துட்டு தப்பான எண்ணத்திலேயே பா பார்க்கணும்னு ஒரு ஆம்பள நெனச்சுருவானோ நம்மள, நம்மள தப்பா தான் பார்த்துருவானோ, இந்த மாரி நெறைய ரீசன்ஸ். ஸோ அந்த பொண்ணு தான் அசிங்கப்பட்டுறக்கூடாது, தன்ன தன்ன சார்ந்தவங்க யாரும் அசிங்கப்படக்கூடாது, தன்னோட படிப்பு போயிறக்கூடாது, இந்த மாரி நெறைய விஷயங்களுக்காக தான் மறைக்கும். லாஸ்ட்ல வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு மேல முடியல அப்படின்னு பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது ஒண்ணு தன்ன தானே சூசைட் பண்ணிக்கும். இல்ல அவன அவன் மேல வந்து நம்ம ஆக்ஷன் எடுக்கணும்னு இறங்கும். ரெண்டுத்துல தான் துணியும். துணியாத பிள்ளைங்க இறந்து போயிடும் அவ்வளோதான்.
இல்லை, இந்த விஷயத்துக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிற? ஒரு ஆண்கள்கிட்ட பெண்கள்னா வந்து இப்படி ஒரு இப்படி இந்த சீண்டணுங்கிற ஒரு மைண்ட் செட் வருது, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது தவறான த பாதையில வளர்ற புள்ளைங்க தான். நல்லா வளர்ற பிள்ளைங்க அப்படி பண்ணாது.
ம்.
நான் அதுக்கு தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். Sex education must for all அப்படின்ட்டு.
ம்.
போத் மென் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும். நிறைய பேர் செக்ஸ் எஜுகேஷன்னா பெட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஜென்ரலாக ஒருத்தவங்கள்ட்ட எப்படி நம்ம பழகணும், என்ன மாதிரி நம்ம பேசணும், ஒருத்தவங்கள தொடுற முறையில கூட வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டுனா இந்த லிமிட்டு தான், ஒரு சிஸ்டர்னா இந்த லிமிட்டு தான் அப்படிங்கிற அந்த லிமிட்டு எல்லாமே கொண்டு வர்றது தான் அந்த எஜுகேஷன். அதுபடி வளர்ந்துருந்த ஒரு புள்ள அப்படின்னா தப்பு பண்ணாது.
ம்.
அதுபடியும் வளர்ந்து ஒரு பிள்ளை தப்பு பண்ணுதுன்னா அந்த பிள்ளை வந்துட்டு கண்டிப்பா ஒரு பான் அடிக்ஷன் இல்லை இந்த மாதிரி நடுவுல ஏதாவது தவறான ஒரு வழியில போயிருந்திருக்கும், தவறான ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள போயிருந்திருக்கும், இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா ஏதாவது ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள அடிக்ஷன் ஆயிருக்கும். ஏதாவது ஒரு தவறான வழியில போன பிள்ளை தான் இந்த மாதிரி பண்ணும்.
ம்.
ஸ்ட்ரைட்டா எடுத்தோடனே வந்துட்டு கற்பனையா பண்ணி பார்த்துட்டு தப்பு பண்ண போறாங்க அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒருத்தவங்களோட தூண்டுதல் இல்லை ஏதாவது தன்னை தான் தானாவே போனை நோண்டியோ இல்லை ஏதாவது வழியில தவறான வழியில மாறி தான் அப்படி போறாங்க.
செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா? அத பார்த்தாலே ஒரு தப்பான பார்வை இங்க இருக்கு. ஒரு எஜுகேஷன் மூலியமா என்ன குற்றத்தை குறைஞ்சிர என்ன குற்றத்தை குறைச்சிற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எஜுகேஷன் மூலமா நல்லதை சொல்றது மூலமா எப்பேற்பட்டதையுமே மாத்தலாம். நான் வந்து இப்போ இந்த கேஸ் சொன்னீங்கல்ல, அந்த கேஸ் வந்து தப்பு நடந்துருச்சு. நடந்து முடிச்சவனை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பாடம் எடுத்தா வேலைக்கு ஆகாது. அவன் பண்ணிட்டான். இதுக்கு ஒரு பொண்ணுக்கு நீதி வேணும்னா அது வேற. ஆனா ஆரம்பத்துல இருந்தே நம்ம வளர்க்கும் போதோ இல்ல இந்த மாதிரி தவறு பண்ற அளவுக்கு துணிவான்னு தெரிஞ்சிட்டாலோ அவங்கள நம்ம வந்து திருத்த முடியும். எந்த வயசுல வேணா திருத்தலாம். ஆனா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான், அது பெரிய மிஸ்டேக் அப்படின்னா அவனை உட்கார வச்சு திருத்திட்டு இருக்கிறதுல எல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
அவங்களுக்குலாம் ஒரே பனிஷ்மெண்ட் தான்.
இல்ல அதான் ஒரு எஜுகேஷன் எப்படி இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும்னு அப்படி என்ன அது செக்ஸ் எஜுகேஷன்னா அதுக்குள்ள என்ன சொல்ல என்ன இருக்கும்?
கண்டிப்பா மாத்தும். நான்
என்ன பேச என்ன சொல்லும்?
செக்ஸ் எஜுகேஷனுக்குள்ள என்னென்ன இருக்கும் அப்படின்னா, உங்க கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா அவங்களோட பவுண்டரிஸ் என்னென்ன, அவங்களோட லிமிட் என்னென்ன, அவங்கள்ட்ட என்ன வார்த்தைகள் நீங்க யூஸ் பண்ணலாம், எப்படி நீங்க டச் பண்ணலாம், குட் டச் என்ன, பேட் டச் என்ன, ஒரு சின்ன பிள்ளைய எப்படி வந்துட்டு நீங்க பேசணும், ஒரு பெரியவங்கள்ட்ட எப்படி நீங்க பேசணும், ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஒரு பையன் பொண்ணு அப்படின்னு இருக்காங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், அவங்களுக்கும் ஃப்ளஷ் தான் இருக்கு, உனக்கும் ஃப்ளஷ் தான் இருக்கு, நீ வந்துட்டு இவங்கள அசிங்கப்படுத்தி அபியூஸ் பண்ணி ஹராஸ் பண்ணி பேசக்கூடாது, யாரையும் நீ அசால்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பேரண்ட் வந்து ஒரு குழந்தைக்கு என்னெல்லாம் சொல்லி வளர்ப்பாங்க. நம்ம இந்தியன் கல்ச்சர்ல மேக்சிமம் இதெல்லாம் சொல் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி வளர்ப்பாங்க இல்லையா? இது
இல்ல கு பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு சொல்றதா? இல்ல ஆண் குழந்தைகளுக்கு சொல்றாங்களா?
பெண்களுக்கு தான் அதிகமா சொல்லியிருக்காங்க இதுவரை.
ஆ.
நான் அதான் காமனா ரெண்டு பேருக்கும் சொல்லுங்கன்றேன்.
ம்.
அந் அந்த எஜுகேஷன் தான் இது. செக்ஸ்ன்ற ஒரு வேர்டு இருக்கிறனால அது வந்து தப்பா பார்க்கப்படுது. செக்ஸ்ன்னாலே அது வந்து ஜெண்டரை குறிக்கிறது, ஆண் பெண்ணுன்ற ஒரு பாலினத்தை குறிக்கிறது.
ம்.
அது அது கூட புரிஞ்சிக்க தெரியாம செக்ஸ்ன்னோன வேற தப்பா அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கெல்லாம் அர்த்தம்லாம் வேற இருக்கு. நம்ம பேசுற நிறைய வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த செக்ஸ்ன்றது ஜெண்டர்னு கூட தெரியாம தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு என்ன தம்பிக்கு செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுச்சான், ஆஹ் வேற சொல்லிக் கொடுக்க எதுவுமே இல்லையா, கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கணுமே, இந்த மாதிரிதான் இருக்கும். ஸோ செக்ஸ் எஜுகேஷன்னா என்னன்னே தெரியாம தான் பேசுறாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டிலேருந்து கன்சர்ன், நீங்க வந்துட்டு ஒரு கல்யாணம் ஆன உங்க ஒய்ஃபாவே இருந்தாலும் நீங்க மியூச்சுவல் கன்சென்ட் இல்லாம நீங்க வந்து பக்கத்துல கூட போகக்கூடாது. நோ மீன்ஸ் நோன்னு சொல்லியிருக்காங்க. That is also include in the sex education.
அதே மாதிரி ஏஜ் கன்சென்ட். அந்த காலத்துல பதினாறு வயசுல க வயசுக்கு வந்துச்சா, ஒரு வருஷம் ஆச்சா, கல்யாணம் முடிச்சு வைங்கன்னு முடிச்சு வச்சிருவாங்க. இப்போ கவர்மெண்ட்டே சொல்லுதுல பதினெட்டு வயசுக்கு மேல நீங்க வந்துட்டு கீழே வந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. அந்த ஏஜ் அப்படிங்கிற விஷயமே செக்ஸ் எஜுகேஷனுக்குள்ள தான் இருக்கு. ஏஜ் கன்சர்ன், இந்த ஏஜ்ல தான் கல்யாணம் பண்ணணும், இந்த ஏஜ்ல தான் ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற பாண்டுக்குள்ள போகணும் அப்படிங்கிறது, இது எல்லாமே சேர்த்து தான் அதுக்குள்ள இருக்கு. டோட்டலா வந்துருங்க, எல்லாமே வந்துரும்.
ம்.
ப்ளஸ் இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அப்புறம் வந்துட்டு இப்போ எல்லாராலையும் கலாய்க்கிறாங்களா, வானவில்னு கலாய்க்கிறாங்கல்ல. ஸோ அந்த அவங்க எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். எல்லாருக்கும் வந்து வலிக்கும் அடிச்சா, எல்லாருக்கும் திட்டினா ஹர்ட் ஆகும். அவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால அது உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக அவங்கள டோட்டலா அப்படி நீங்க ஒதுக்கி வைக்கிறதும் தப்பு. இன்னைக்கு வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்குன்னு தனியா வந்துட்டு ஜாப் வேகன்சிஸ் வந்துருச்சு, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அதை எவ்வளவு போராடி வாங்கினாங்க. அந்த மாதிரி அவங்கள அன்னைக்கு தீண்டத்தகாதவங்க மாதிரி தான் பார்த்தாங்க, இன்னைக்கு தான் அவங்கள வந்துட்டு மதிக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஒண்ணு அப்படிங்கிறது எல்லாமே இந்த செக்ஸ் எஜுகேஷனுக்குள்ள இருக்கு.
இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல கூட அந்த பெண்கள் குறித்து வரும், இவங்க ஏன் நைட்ல போனாங்க? நீங்க அந்த நிர்பயா விஷயத்துல கூட பஸ்ல எப்படி இவங்க தனியா போனாங்க?
ஆஹ் நிர்பயா கேஸ்ல கூட அது எப்படி ஒரு மேல் ஃப்ரெண்டோட போகலாம் இப்படி எல்லாம் கேட்டாங்க.
ஆ. இப்ப இந்த மாரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு பெரும்பாலான நபர்கள்ட்ட இருக்கு.
விக்டிம் பிளேமிங்
இப்ப இந்த மைண்ட் செட் எங்கேருந்து வருது? இதுக்கு எப்படி இப்ப அவங்களுக்கு நம்ம எப்படி இத புரிய வைக்கிறது இந்த விஷயத்த?
புரியாது அவங்களுக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, அவங்க வீட்டுல அவங்க குழந்தைக்கு நடக்குதுன்னு வைங்களேன், உங்க பொண்ணு ஏன் போச்சு அப்படின்னு ஒருத்தன் வந்து கேட்கும் போதுதான் அவங்களுக்கு அது வலிக்கும். அடுத்தவன் வீட்டு பிள்ளையே ஈஸியா கேட்டு போயிடுவான். தான் வீட்டுக்குன்னு யோசிக்கும் போதுதான் அந்த பெயின் தெரியும். அப்போ பண்ணுனவன் எதுவும் சொல்ல மாட்டீங்க. அந்த என் புள்ள வந்து அந்த டைம்ல வந்து சின்ன பிள்ளை போயிருச்சு, இல்லைன்னா வந்துட்டு பெரிய பிள்ளையாவே இருக்கட்டும், அவன் ஃப்ரெண்டோட போயிருச்சு, இதுதான் தப்பு இல்லை, என்கிட்ட சொல்லிட்டு வித் பெர்மிஷன்ல தான் போச்சு, தப்பு பண்ணவன் தப்பு இல்லை அப்படின்னு அவன் பிள்ளைக்கு வந்தாதான் கேட்பான்.
ம். ம்.
ஒரு சிலர் வேணா யாருட்டோ கதையில கூட ஆஹ் அந்த பொண்ணு போச்சுனே வச்சுக்கோங்கப்பா, அந்த ஒரு பொண்ணை ரோட்ல பார்த்தாலே அப்படி தப்பு பண்ணிட தோணிருதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிற ஒரு சிலர் இருப்பாங்க. ரைட்டோ தப்போ, பொண்ணு பொண்ணுக்கு வந்து கெடுதல் நடந்தாலோ இல்ல பொண்ணால ஒரு கெடுதல் நடந்தாலோ பொண்ணுதான் தப்பு அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டே அவன் வளர்த்து வச்சிருப்பான்.
ம்.
அவன் அவன் டிஃபால்ட்டாவே அவன் மண்டையில அதுதான் இருக்கும். மாத்தி அதை மாத்தவே மாட்டானுங்க, வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது ஜென்ரலாவே அவங்க அவங்க ஒண்ணு பாதிப்படைஞ்சு சிம்பிள், ஒண்ணு பாதிப்படைஞ்சிருக்கணும், இல்லையா அவங்க கத்துக்கிட்டு வளரும் போதே அவங்க கத்துக்கிட்டது எல்லாமே வந்துட்டு பொண்ணுனாலே இப்படிதான் இருக்கணும், இதை மீறி ஒரு விஷயம் பண்ணிருச்சு, சவுண்டு ரைஸ் பண்ணிருச்சு.
ம்.
இப்ப நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன்ல, எப்படி ஒரு பொண்ணு, அதுவும் முஸ்லீம் பொண்ணு, இந்த இடத்துல போயிட்டு உட்கார்ந்து இந்த இடத்துல இப்படி நீங்க ஒரு மேல் உங்க முன்னாடி நான் அப்படி உட்காந்து பேசலாம், இதுவே எத்தனை பேருக்கு எரியும் தெரியுமா? அதெல்லாம் எவ்வளவு பெரிய மேல் சானிஸ்டிக்ஸ் தெரியுமா?
ம்.
மேல் சானிஸ்டிக்ஸ் விடுங்க, எத்தனை ஃபீமேல்ஸ் யூடியூப்ல ஓப்பனாவே போடுறாங்க, இங்க பாருங்க இந்த இடத்துல இது போட்டிருக்கு இந்த பொண்ணு, இங்க பாருங்க.
ம். நீங்க குறிப்பா அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணது என்னன்னா, ஆண் நண்பர்கள பத்தி பேசினதுக்கு தான் மெயினா அவங்க போட்டிருந்தாங்க.
ஆஹ் ஆமா. ஆனா அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி மேல் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட் போடுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து லைக் போடுவாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. மேல் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, சிஸ்டர் உங்களை மாதிரி இருக்கணும், வெரி குட், உங்களை மாதிரி ஒரு பெண் தான் வேணும் அப்படிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் தப்பில்லை.
<chuckles>
ஃபாலோவர்ஸ் வச்சுக்கலாம், மேல் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கலாம், நல்லதுக்காக பண்றாங்கல்ல, தப்பில்லை.
ம்.
நான் தான் இங்க வந்து அடுத்தவங்க குடும்பத்தை அழின்னு சொல்றேன் போல, நானும் நல்லது தானே சொல்றேன்.
ம். ஓ! இப்ப எல்ஜிபிடி இப்ப இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்குங்கல்ல.
ம்
இப்ப இது வந்து ஒரு பொதுவா ஒருத்தங்க பார்க்கும்போது, என்ன இது ரெண்டு பேரும் ஒரே பாலினங்களா இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்ற மாரி கேட்கறாங்கல்ல. ஆக்சுவலா இது வந்து ஒரு புதிய முறைகள் உருவாகுதா? எல்ஜிபிடி, குயர் அப்படிங்கிற புதிய முறைகளா உருவாகுதா? இல்ல இது வந்து சரி, தப்பு அப்படிங்கிற நம்ம ஜட்ஜ்மென்ட்க்குள்ள இல்லைனாலும், இப்படி ஒரு முறை வரத ஒரு அசாதாரணமா பார்க்கப்படுதுல்ல. இத பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
என்னோட என்னோட ஒப்பீனியன், தனிப்பட்ட ஒப்பீனியன் என்னன்னா, அது அவன் ப்ரைவசி.
ஆ. ம்.
ஓகே, இது அவங்க ப்ரைவசி. அவன் வந்துட்டு அடுத்தவனை ஹர்ட் பண்ணாம மியூச்சுவல் கன்சென்ட்டுக்குள்ள அவன் இருக்கான் அப்படின்னா அது நம்மளோட பிஸ்னஸ் கிடையாது. இப்போ ஒரு பையனும் பையனும் ஒன்றா இருக்கான் அப்படின்னா, இல்லை ஒரு பொண்ணும் பொண்ணும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே அது ஓகே, அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஹார்மும் இல்லை அப்படின்னா நம்ம அதுக்குள்ள போகவே முடியாது. The both are also major அப்படின்னா டோட்டலாக நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம்.
ஸோ இதை வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு ஜென்ரலாக இப்படி ஒரு விஷயம் வருதுல்ல, அதை வந்து எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, அது சரியா இருக்காது. ஏன்னா சந்ததின்னு ஒன்று உருவாகத்தான் ஹியூமன் பீயிங்ஸ் நம்ம இருக்கோன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் நம்பப்படுது.
ம்.
ஸோ நானும் அதை ஒரு வகையில் நம்புறேன் தான். அழகா இருக்கும் பாப்பா, ஒரு பொண்ணு பையன் நல்லா இருக்கும். அது அது மீறி வேற மாதிரி ஒரு டைரக்ஷன்ல போகுது, அது என்னவோ அது கரெக்டாக தெரியல எனக்கு. பட் மேபி அவங்க அடாப்ஷன் அந்த மாதிரி இதுக்குள்ள போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே ஒரு ஃபேமிலியை லீட் பண்றாங்க. ஒரு பொண்ணு பொண்ணும் ஒரு பையனையோ பொண்ணையோ குழந்தைய தத்தெடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு ஃபேமிலியை கொடுக்குறாங்க அப்படின்னா அது அது அழகா இருக்கும், அது நல்லா தான் இருக்கும். எனக்கு அது எப்படின்னு ஜட்ஜே பண்ண முடியல என்னால, அவங்களோட ப்ரைவசி அப்படின்ற மாதிரி.
ம். சரி, இப்ப நிறைவா நான் கேட்க வர்றது, இப்போ இப்போ ஃபீ ஒரு வீடுகள்ல அல்லது யாரோ ஒருவர் மூலியமா ஒரு ஃபீமேலுக்கு ஒரு ஒரு செக்ஸுவல் அசால்ட்டோ அல்லது ஏதோ பாலியல் சீண்டலோ ஏதோ ஒண்ணு ஏற்படுது அப்படின்னா, ஃபேமிலிக்குள்ள அத சொல்லக்கூடிய ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த மாரி விஷயத்த ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்க என்ன மாரி சேஞ்சஸ முதல்ல இந்த மாரி விஷயத்த எதிர்கொள்றது மாத்திக்கணும்.
ஃப்ரெண்ட்லினஸ் ஃப்ரெண்ட்லினஸ்ஸாக இருக்கணும். பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், வளரும் போதே வந்துட்டு அவங்கள வந்து நான் அம்மா நான் அப்பா அப்படின்னு மிரட்டி, ஓகே மிரட்டுங்க தப்பு இல்லை, நல்ல விஷயத்துக்கு மிரட்டலாம். ஆனால் ஒரு பாண்ட் ஒன்று, ஃப்ரெண்ட்லி பாண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறணும். எப்படி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு நீங்கள் தப்பே பண்ணாலும் நான் அந்த மாதிரி பண்ணிட்டா மச்சான் அப்படின்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி உண்மையில தப்பே இல்லாத விஷயத்துக்கு பயப்படுற அளவுக்கு ஒரு பேரண்ட் வளர்க்காம உன்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியா ஓப்பன் அப் பண்ற அளவுக்கு நீ வளர்க்கணும். ஒரு அந்த அங்கிள் ஆட்டோக்கிற அங்கிள் இல்லை, அந்த அங்கிள் அப்படி, இந்த மாதிரி வேன் அங்கிள் இல்லை, இந்த அங்கிள் இப்படி, ஒரு பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து வீட்டில் டக்கு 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 டக்குன்னு தப்பு பண்ணாங்கன்னா தப்புன்னு சொன்னேன். அந்த அங்கிள் இல்லை இன்னைக்கு என்னைய வந்துட்டு எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க, அது நல்லதா, அதையும் ஷேர் பண்ணணும். இல்லை அந்த அங்கிள் வந்து என்னை தப்பா தொட்டாங்களா, அதையும் ஷேர் பண்ணணும். நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். அன்னைக்கு என்ன நடந்துச்சு twenty four hours full detail update பண்ணணும். அந்த அளவுக்கு வச்சுக்கணும். நம்ம நம்மளும் குழந்தைகிட்ட எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லணும். வீட்டில் போட்ட சண்டைலாம் சொல்லாம இன்னைக்கு நானும் டேடியும் உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா, அந்த மாதிரி பேசணும். குழந்தைங்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும், ஃப்ரெண்ட்லி, அவ்வளோதான்.
ம்.
எனக்கு டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் முக்கியம்.
சரிங்க.
பேரண்ட்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்கும் ஃப்ரெண்ட்லினஸ் முக்கியம். நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃப்ரெண்ட்லினஸ் மட்டும்தான் சொல்யூஷன். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட ஓப்பன் அப் பண்ணி ஒருத்தவங்க ஒரு ட்ராமாக்குள்ளே இருக்கிறவங்க மனசை திறந்தே பேசுவாங்க, அவங்க நார்மலே ஆவாங்க.
ம்.
சேடிஸ்ட் கூட வந்துட்டு அவன் மனசுல இருக்க எல்லா தாட்டையும் வெளில கொட்டிட்டானா, அவனை ஒரு நல்ல ஒரு பக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா, அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா அவங்க நார்மல் பண்ணலாம் இவங்கள.
ம்.
ஃப்ரெண்ட்லினஸ் தான்.
சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Thanks அண்ணா.